வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my D D kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் ஹெல்த்தியான கேழ்வரகு மாவு வச்சு தாங்க நம்ம ராகி மாவில் ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் தாங்க தயார் பண்ணியிருக்கிறோம். இதில் எந்த வித ஆர்டிஃபிஷியலும் சேர்க்கலை, கலரும் சேர்க்கலை, ஒரிஜினலாக செஞ்சுருக்கிறோம். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வாங்க இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் சப்ஜா விதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது எல்லா கடைகளிலையும் கிடைக்கும். இப்போது இது ஒரு ஸ்பூன் வச்சு ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. இதை ஒரு பக்கம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு இது ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம ஒரு பத்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாங்க. இனிப்புக்கு இதுதாங்க, இந்த பேரிச்சம்பழம் தான் நான் சேர்த்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி பேரிச்சம்பழம் இருந்தாலும் சரி, ஒரு பத்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. பத்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிற மாவுக்கு பத்து எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற சீட்ஸை நீக்கிட்டு நம்ம சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க. ஒரு பாதாம் கொஞ்சம், முந்திரி கொஞ்சம் நம்ம சேர்த்திக்கலாம். இருந்தால் சேர்த்திக்கிங்க, இல்லைன்னா வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா சுடுதண்ணியில் நல்லா ஊறட்டும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுருங்க. அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டரை கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாங்க. ராகி மாவுன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் சொல்லலாம். கேழ்வரகு மாவு, ராகி மாவு. இதுக்கு நாம் ரெண்டரை ஸ்பூன் எடுத்துருக்கிறோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை ரெண்டு மூணு ஸ்பூன் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கட்டி இல்லாத இப்படி கரைச்சி எடுத்துக்குங்க. நான் வந்து ஒரு கால் கப் தண்ணீர் விட்டுருக்கேன். இப்போ இதை கரைச்சி ஒரு பக்கம் கட்டி இல்லாத எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா கேரட் ஒரு கேரட் பெரிய கேரட்டை நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதையே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. கேரட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம், தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க. அந்த தண்ணி கூடயே நாம் ஒரு கப் தண்ணி வேணும், அது கரெக்டாக நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. ரெண்டரை ஸ்பூன் ராகி மாவுக்கு நான் ஒரு கப் மெஷரிங் கப்பில் ஒரு கப் மா தண்ணீர் எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ராகி மாவை நம்ம உள்ளே கலக்கி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த ராகி மாவை உள்ளே சேர்த்திக்கலாம். தண்ணி கொதிக்கணுன்னுலாம் இல்லை, நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கூழ் பதத்துக்கு வந்துடும். இல்லை கெட்டி ஆனாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் நல்லா கெட்டியாக வே மாவு வேகிற அளவுக்கு நீங்கள் நல்லா வெந்துடணும். மாவு நல்லா சூடாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி கலக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், ஓரளவுக்கு கெட்டி பட்டுரும்.
இப்போ நல்லா மாவு வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு ஒரு பக்கம் நம்ம இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ நம்மக்கிட்ட எல்லாமே தயாராக இருக்குது. ராகி மாவும் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். பேரிச்சம்பழமும் ஊறி வச்சு சப்சா சீட் இருக்குங்க. கேரட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாமே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ ராகி மாவை நான் உள்ளே சேர்த்திக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்குங்க. இந்த கோடையில் எல்லாத்துக்குமே சர்க்கரை சேர்த்தணுன்னா சேர்த்தலாம், இது ஆப்ஷனல் தான். எங்கள் வீட்டு குட்டீஸ் இனிப்பு பத்தாதுன்னு சொல்லுவாங்கங்கிறதுக்காகத்தான் நான் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை உள்ளே சேர்த்திட்டேன். நீங்கள் இல்லைன்னா வேண்டியதில்லை. பெரியவங்கெல்லாம் குடிக்கிறன்னா இந்த நாட்டு சர்க்கரையை நீங்கள் உள்ளே சேர்த்தவே வேண்டாம். கேரட்டு, பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம் இதெல்லாமே உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது சேர்த்தி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் நம்ம அரைச்சாலும் இதை வடிச்சிடணும். ஒரு வடி வச்சு நீங்கள் நல்லா மிக்சியிலேயே நல்லா கூலாக அரைக்கிறனால அரைச்சிக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம வடிகட்டி எடுத்தோம்னா குடிக்கிறதுக்கு குட்டீஸ்க்கு நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து இதை ஒரு பவுலில் சேர்த்திக்கிறேன். இதை மறுபடியும் தான் மீண்டும் வடிகட்ட போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இது கூட பால் சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து இந்த ரெண்டரை ஸ்பூன் ராகி மாவுக்கு நான் ஒரு அரை லிட்டர் பால் உள்ளே சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி சேர்த்தி கலந்து விட்டுட்டேங்க. இப்போ நான் வடித்து எடுத்துட்டு மறுபடியும் மீண்டும் பால் சேர்த்திக்குவேன். அதை வீடியோவில் நான் காட்டலை. நீங்கள் அரை லிட்டர் பால் கண்டிப்பாக வேணுங்க. கண்டிப்பாக நாலு பேர் தாராளமாக குடிக்கலாம். ஹெல்த்தியான இந்த ட்ரிங்க்கு பாருங்கள், நல்லா வடிகட்டி நம்ம எடுத்தாச்சு. இது கூட இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்திக்கலாங்க. நல்லா வடித்து விட்டுறலாம். கண்டிப்பாக டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக வடித்து எடுத்துட்டு நான் இன்னொரு கொஞ்சம் பால் சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம டம்ளரில் எல்லாம் சேர்த்திக்கலாங்க. சப்சா சீடும் சேர்த்தியாச்சு. நான் இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். டம்ளரில் நம்ம ஊற்றையில் கொஞ்சம் கொஞ்சம் சப்சா சீடு போட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு அப்போ தான் மேலே இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக தயார் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்துக்கு நன்றி, வணக்கம்.